மோஷன் ஃப்ரீ பண்ணிட்டோம் அப்படின்னா பசி ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிரும். பிஸ்கெட்ஸ் கூட டெய்லி எடுக்க வேண்டாம், சரியா? அதுவும் வந்து நமக்கு மோஷன் ப்ராப்ளம் கான்ஸ்டிபேட் ஆகும். மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ்லாம் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி கரெக்டாக குடிக்கிறீங்களா அப்படின்றத பார்க்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் ஆஃப் லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கிறது ரொம்ப அவசியம். அதை மெஷர் பண்ணி குடி குடிக்கணும். அதாவது யூஸ்வலாகவே நமக்கு தேவையான உடம்புக்கு என்ன தேவையோ அது வந்து தாகம் நம்மளுக்கு தேர்ஸ்ட் மூலிமா தெரியும். சப்போஸ் உங்களுக்கு நான் தண்ணி பேலன்ஸ் பண்ணி குடிக்கிறது இல்லை, ஒரு ஹாஃப் லிட்டர் தான் குடிக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் மெஷர் பண்ணி ஒரு two to two and half litres தண்ணி குடிங்க. அதுக்கடுத்து நார் சத்துள்ள உணவுகள் நிறைய கீரை, காய்கறி, பழங்கள் டெய்லி வந்து எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு வகையான ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கான ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கடுக்காய் தோல் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இல்லை பவுடர் ஃபார்ம்லேயே உங்களுக்கு கிடைக்கும். பிளெயினாக கடுக்காய் தோல் பவுடர் இதை வந்து நைட்டு தூங்க போகும்பொழுது ஒரு த்ரீ டு ஃபைவ் கிராம்ஸ் வந்து வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டே வாங்க. மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும். இந்த பவுடர் எடுக்கும் பொழுது பசியும் தூண்டும். லிவரில் இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ் எல்லாமே நல்லாவே செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். மோஷனும் ஃப்ரீயாக போகும். ஸோ மோஷன் ஃப்ரீயாக போயிடுச்சுனாலே உங்களுக்கு நல்லாவே பசிக்க ஆரம்பிச்சிரும். பசிக்கும் போது நல்லா ஹெல்த்தியான ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டெய்லி ஒரு வேளையாவது சத்து மாவு கஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஆரோக்கியமான உணவுகள் எடுத்தாலே நமக்கு ஹேர் ஃபாலும் இமீடியட்டாக ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். சத்து குறைபாடுனால கூட முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும், ஸ்ட்ரென்த்தாக நம்ம சாப்பிடல அப்படின்னா கூட. அதனால நிறைய கீரைகளும் பழங்களும் காய்கறிகளும் அதிகப்படுத்துங்க உணவில். அதுக்கு அடுத்த கட்டம் ஜென்டிலாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து மசாஜ் மாதிரி கொடுக்கணும். ஒரு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து கருவேப்பிலை போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க. லேசாக சூடு பண்ணி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஜென்டிலாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. ஸோ இதிலே உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும் பொழுது உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து இமீடியட்டாக ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். நிறைய கெமிக்கல் ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக நமக்கு ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகணும் அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து சீயக்காய் போட்டு கலந்து அதில் தலை தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து சிம்பிளான ஒரு விஷயம் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து லேசாக சூடு பண்ணுங்க. ஒரு ரெண்டு துண்டு வந்து கற்றாழை பீஸ் வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு வெத்தலை, வெத்தலையோட காம்பு நுனியெல்லாம் நீக்கிட்டு அதையும் போட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. இந்த ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு சளி பிடிக்காது. ஒரு சிலருக்கு வந்து சளி தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா இந்த வெற்றிலையோடு சேர்த்து காய்ச்சும் பொழுது சளி பிடிக்காது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக தலைக்கு எண்ணெய் வச்சா முடி வளர்ந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் தப்பாக வந்து நினச்சிக்கிறாங்க. நம்மளோட முடி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஹேர் ஒரு நரிஷ்மெண்ட்காக தான் நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணுறோம். நிறைய அதிகப்படியாக எண்ணெய் வைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ ஆரோக்கியமான உணவு எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த ஸ்பிளிட் எண்ட்ஸ் எல்லாம் வந்து நார்மல் ஆகிடும். இரும்பு சத்துள்ள உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம், அத்திப்பழம், மாதுளம்பழம், கருவேப்பிலை நிறைய எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய், தேன் நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உணவில் எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸ்பிளிட் எண்ட்ஸ் எல்லாம் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.